ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர போகிற சாம்பியன் ட்ராஃபி தொடரையும் இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஆதரவாக சவால் விட்டு பேசியிருக்கார் வெஸ்ட் இண்டீஸின் முன்னாள் அதிரடி வீரர், லெஜெண்டுன்னு சொல்லலாம், பிரையன் லாரா. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்தோ இங்கிலாந்து விளையாட போகிற இந்திய அணி சீரிஸ் குறித்தோ சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வெஸ்ட் இண்டீஸ் லெஜெண்டுன்னு சொல்லாங்க பிரையன் லாரா. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நான் விளையாடுற காலத்தில் இந்திய அணி இந்த அளவுக்கு இல்லை, இப்போ ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தாலே இப்போல்லாம் கொஞ்சம் அச்சமாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா T20யில் லெவல்ஸ் அனைத்து விதமான பிளேயர்களும் ஹிட்டிங் ஆடுறாங்க. டவுன் the order வர பிளேயர் கூட ஆல்ரவுண்டராக இது ஹிட்டிங் ஆடுறாங்க. நல்லா சிக்ஸ் எபிலிட்டி இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி தான் என்ன கேட்டால் இப்போதைக்கு T20யில் ஒரு வலுவான அணி. எந்த டீம் வேணால் அடிக்கிற, எந்த டீம் வேணால் எந்த நாட்டில் வேணால் அடிக்கிற அளவுக்கு திறமை வாய்ந்த அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணியோட ஃபியூச்சர் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக அவங்க இன்னும் மேன்மைப்படுத்தணும். ஐபிஎல் மூலிமா நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கிறாங்க. ஐபிஎல் இன்னும் எவ்வளோ டெவலப் ஆகுதோ அந்தளவுக்கு இந்திய அணி கிரிக்கெட்டு டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரையன் லாரா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. 100% ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு ஒரு எப்படி சொல்கிறது நல்ல கிரிக்கெட்டர் கிடச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா, பும்ரா எல்லாமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மூலியமாக தான் கிடைச்சாங்க. அதனால் கண்டிப்பாக இந்தியானோட கிரிக்கெட் வளர்த்துக்கு ஒரு முக்கிய காரணம் ஐபிஎல் தான். பட் சாம்பியன் ட்ராஃபி தொடரையும் அவர் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி தொடர் ஆஸ்திரேலியா சும்மா விட்டுருவாங்களாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா நம்ம அசால்ட்டாக நினச்சிட்டு இருப்போம். அந்த இடத்துல வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம அப்படி தான் 50 ஒரு வேர்ல்டு கப்பை நம்ம ஜெயிக்க வேண்டியது ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. அதனால் நம்மளுக்கு எப்படி சொல்லுது, நல்ல ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணோம். இது வரைக்கும் ஸ்குவாடை இல்லை. பட் ஆஸ்திரேலியா அவங்களாம் ஸ்குவாடை விட்டாங்க, அவங்களோட டீமை பிளேயர்ஸ் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் நம்ம இந்திய அணியில் எந்த ஒரு டீம்ஸ்க்கு இதுவும் இல்லை பிளேயர், நம்மளும் பாகிஸ்தானும் ஸ்குவாடை உள்ள மேக்ஸிமம் இந்த வாரத்துக்குள்ள விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனல் நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் பிளைன் லாராவே நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்காருங்க, இந்திய அணி கப்படிக்குன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா பிரையன் லாரா பார்த்தீங்கன்னா ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சொல்ல மாட்டாங்க. அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது உண்மையாக மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி அதுக்குன்னே அந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரி அடிக்கணும். அதுக்கு முன்னே இங்கிலாந்து கூட ஒரு 5 T20 3 ODI போட்டி விளையாடுறாங்க. அந்த சீரீஸை ஜெயிச்சா ஒரு நல்ல மொமெண்ட்டோட போகணும். மொமெண்டம் எப்பவுமே முக்கியம். ஸ்டார்டிங் நல்ல ஒரு வின்னிங் வைப்போட போனால் கண்டிப்பாக இந்திய அணி கப் அடிக்கும், அது நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். நம்ம குரூப் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டு, பாகிஸ்தானு, பங்களாதேஷ் நம்ம 4 டீம் இருக்கும். இன்னொரு டீம் பியில் பார்த்தீங்கன்னா Australia, England, Afghanistan, South Africa இருக்குது. கண்டிப்பாக நல்ல 2 குரூப்புமே ஒரு போட்டியான குரூப் தான். கண்டிப்பாக இந்திய அணி அதை நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஃபைனலில் போய் கப் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புவோம். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் முன்னாள் வீரர் அவரே நம்புறாரு இந்தியா கப் அடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்பக்கூடாதா? நம்பலாம். ஓகே, பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஸ்குவாட் எந்த மாதிரி விட்றாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், சாம்பியன் ட்ராஃபி ஸ்குவாடில் எந்த மாதிரி பிளேயர்லாம் இருக்கணும், எந்த மாதிரி பிளேயர்லாம் இடம் பெறணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் அந்த லிஸ்ட் ஒன்று கமெண்டில் தட்டுங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.